அடே அர்ஜுனா, அடே கர்ணா, வாடா திட்டு உக்கால ஓடி.
சண்டைக்கு வாடா.
அவர் அடே கர்ணா திட்டு உக்கால ஓடி வாடா சண்டைக்கு அப்படின்னு கூப்பிடு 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 கூப்பிடு.
நான் கூப்பிடணும்.
கூப்பிட்டா அவன் வருவான்.
அடே கண்ணா மொக்கால போய்
கர்ணனை கேள்றான்னா கண்ணனை கேட்கறேன் மாமன் என்னன்னு.
அந்த கைவாட்டம் முடியாது வந்துருச்சு. இந்த பக்கம்
ஓ வேறு
தம்பி
கேக்கட்டா? அப்போ கேக்கட்டா?
கேளு கேளு.
கேளு கேளு, கேளு நல்லா கேளு.
கேட்டுருவான். அடே கர்ணா மொக்கால ஓடி வாடா சண்டைக்கு.
வாடா. கேளுடா கேளுடா.
அடே அர்ஜுனா, அட சண்டைக்கு பயந்து ஓடினவனே, அட இடையன் மரத்தான். சண்டைக்கு பயந்து ஓடினவனே, அந்த இடையன் மரத்தான். அட சமர்புரியவன் திரும்பி வந்தாயே, ஆடாடா வேடி. அட சமர்புரியவன் திரும்பி வந்தாயே, ஆடாடா வேடி.
எப்படி மகாராஜா?
சண்டைக்கு பயந்து ஓடினவன் மறுபடியும் எதுக்குடா வந்தீங்க?
ஓடணுமா? அதானே
மரியாதையா ஓடி விடுங்க.
சண்டைக்கு பயந்து ஓடிவிட்டுன்றாங்க, பொட்ட பையன்றாங்க.
காசு கோப்பாங்க, எல்லாம் காசு கோப்பாங்க, போய் நின்று ஓடு.
அன்னைக்கு அன்னைக்கு போட்டாங்களா?
காசு கோப்பாங்க.
ஏன் அருகில்
கரெக்டாக வீங்கி மாதிரி இருந்துச்சு, போக முடியல. ஏன் ஏறி
சண்டைக்கு பயந்து ஓடி போறாங்க.
எவ்வளோ டிக்கெட்டு?
என்ன சொன்ன?
எவ்வளோ டிக்கெட்டு?
எங்க மாமன் திறந்தாருங்கிறாரு.
அது எவ்வளோ டிக்கெட்டு?
அதானே
இவர் இருக்கிறதா கூட பார்த்து போயிருந்து ஓடுவான்.
400. இவ்வளோ
அதானே
ஆமா,
எப்ப ஏற்பட்டா எங்க மாமா
அந்த படத்தை மாமா இருக்கிறாருங்க கூட.
ஓ, அதான் படுத்துன்னு வந்தீங்களா?
அந்த நொல்ல கண்ண, டேய், அந்த நொல்ல கண்ணனை வச்சுட்டு நீ மாயங்கிறாரு மாயங்க வராரு, மாயவன் வராரு, அங்க இருக்கிறாரு மாயவன்.
ஓ முட்டை தின்றதுக்கு தான் விளையாடி. ஆமா
நாங்கள் ஒசூர் வந்து சீட் கிடச்சிச்சு எங்களுக்கு நல்லா.
யார் ஒருத்தர் எகிட்டு பேசினாலும் சரி அவனுக்கு அழிவு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கேட்டு
டேய்,
ஒசூர் வந்து சீட் கிடச்சிச்சு எங்களுக்கு நல்லா கடை.
போலாம் விடு மன்னிச்சுக்கிறேன்.
இந்த ஆதிமாயன் அருகில் இருக்கவே ஆடாடா பேடி.
ஆதிமாயன் அருகில் இருக்கவே ஆடாட பேடி.
என் ஆதிமாயன் அருகில் இருக்கவே ஆடாடா பேடி.
ஆதிமாயன் அருகில் இருக்கவே ஆடாட பேடி.
அட கமர்காலத்தில சமர் செய்ய வந்தான் ஆடாடா பேடி. இந்த அமர்காலத்தில ஆதிமாயனை பக்கத்துல கையில வச்சுருக்கிறேன்னு நினைக்காத.
ஆமா,
இவனை ஒரு போடு, உன்னை ஒரு போடு, மரியாதையா ஓடி போடுங்க.
அச்சா பல்லுகள்லாம் விழுந்து மரியாதை ஓடி போடுங்க. மகாராஜா யாரும் தெரியல உனக்கு.
தெரியும் போது பாரு கொஞ்ச நேரத்துல.
அவன்கிட்ட ஆதிமாங்கிறாரு.
சும்மா
நீ தான் நினப்புல வந்துக்கிறா. அட கரத்தில் ஆகும், அட கரத்தில் ஆகும்.
கரத்தில் நாகம் இருக்குது என்றுமே ஆடாட பயல.
கரத்திலாக இருப்பது என்றவே ஆடாட கர்ணா.
கட்டவித்த காட்ட வந்தாயோ ஆடாட பயல.
கட்டடித்த பேச வந்தாயோ ஆடாட கர்ணா.
கட்டவித்த கையில ஒரு செத்த பாம்பு வச்சுக்கின்னு வந்து புசு புசு புசுன்னுங்கிறியா?
பாம்பு வச்சிருந்த பூச்சி. ஐயோ, அது தண்ணி பாம்புங்க. நீங்க ஏங்க பயப்படுறீங்க?
ஏய், என் கரத்திலே நாகம் இருக்கிறது.
தண்ணி பாம்பு கச்சா விஷம் வராது. ஆமா,
உன் கையில என்ன ஆகுது?
சும்மா வில்லு.
உன் கையில என்ன ஆகுது?
காஞ்சிபுரம்
ஏய், அந்த உந்தன் கரத்தில் காண்டிவன் இருக்குது என்று ஆதாரம் தேடி. உந்தன் கரத்தில் காண்டிவன் இருக்குது என்று ஆதாரம் தேடி.
போச்சு போச்சு போச்சு. குப்பந்தாங்கல் குப்பந்தாங்கல் இல்லை, இது துபாலியே போயிடுச்சு.
ஆதாரம் தேடி. காண்டிவன் கையில இருக்குதுன்னு தான் நீ பேசுற, என்கிட்ட நாகம் இருக்குதுன்னு நான் பேசுறேன்.
ஆமா,
இதுல என்ன இருக்குது?
ஒண்ணு இல்லைங்க.
சுடுகாட்டில் இல்லை, ரைஸ்
ஓ ஓ ஓ மகாராஜா,
ரைஸ் மில் தானே போட்டு போகிறேன்.
ஏய், எங்க கேது பாரு.
எனக்கு தெரியலையா மகாராஜா?
வாடா, கொஞ்சம் வண்டியை தரேன்.
நான் என் நாட்டுக்காக வந்தேன்.
ஆத்தாண்ட கேது பாரு.
நீ நாட்டுக்கு வந்துக்கிற
எதுக்காக வந்துக்கிற?
ஆத்தாண்ட கேது பாரு.
இது பிண்டத்துக்காகவே, இது பிண்டத்துக்காகவே, இது பிண்டத்துக்காகவே.
சண்டை செய்ய வந்தா.
ஐயோ,
சண்டை செய்ய வந்தா அடி
ஐயோ,
பிடி பிண்டத்துக்கு சண்டைக்கு வந்தாலோ ஆடாட கர்ணா.
தெரிதா? வரலையா?
இந்த அமர்வாவித்த வந்தாயோ.
ஆடு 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 ஆடு.
சண்டைக்கு வந்துக்கிற பௌத்த சோத்து.
யாருங்க?
சும்மா அந்த பிடி சாப்பாட்டுக்கு ஓ
மாமா, மாமா,
ஓ
மாமா,
கர்ணா.
அர்ஜுனுடைய சிரசுக்கு நான் குறி வைக்க போகிறேன்.
ஆமா, ஆ ஆ
இந்த நேரத்துல என்னுடைய நாகேந்திரத்துக்கு தூப தீப நைவேத்தியம் கொடுத்து அவனுடைய சிரசை நான் கண்டிக்க போகிறேன்.
ஆ
ஐயா சங்காரா சிவம் சந்திரசேகரம் ஓ மகாதேவம். ஐயா சாம்போ சங்காரம் திருமையாளரியம் ஓ மகாதேவம்.
தேவா கிருபையாலான ஓ மகா தேவா.
அரகர மகாதேவா. ஜலி மாமா,
மருமகா கர்ணா.
சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஆ
அர்ஜுனுடைய சிரசுக்கு நான் குறி வைக்கின்றேன்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. கர்ணா.
நாகேன் ஜல்லி மாமா,
கர்ணா, இந்த நாகபாண குறி அர்ஜுன மேல எங்க வச்சுக்கிறது?
இந்த நாகேந்திரத்தை தொட்டு கையில தொடும்போதே நிறுத்துன்ற
ஏதாவது நம்ம நாடகமா பார்த்து உக்காந்துக்கிறோம்.
ஆமா.
அபலட்சண மாட்டோம்.
ஆ
ஊனக்குருடு போன மாதிரி வந்தா நான் என்ன ஆகுது?
ஆஹா.
எதற்காக நிறுத்துன்ற?
இந்த நாகபாண குறியாகப்பட்டது எதுக்கு நேரா வச்சுக்கிறா?
வில்லு அம்பு விட்டானா
அர்ஜுனுடைய சிரசுக்கு.
ஓஹோ, அப்படி கிடையாது.
செத்துருவான்.
நான் சொல்றபடி நீ கேட்டையானால் நான் ரதம் ஓட்டுவேன்.
அதுக்கப்புறம் பொண்ணு வந்து
இல்லை ஓட்ட முடியும்.
நாவுக்கும் மார்புக்கும் மத்தியில் குறிப்பார்த்து நாகக்கணையை விட்டால் ஆனால் அவனுடைய அர்ஜுனுடைய மாண்டு விடுவான்.
பொண்ணு கர்ணம்
ஓஹோ, அப்படியானால் அப்படி நீ சொல் பிரகாரமாக நான் அர்ஜுனனுக்கு பானம் பிரவேசம் செய்தால் அர்ஜுனன் மாண்டு விட்டால் உனக்கு பெருமையாகிவிடும்.
ஆமா,
அதனால அவனுக்கு எங்க பானம் போடணும்னு எனக்கு தெரியும். மரியாதையா ரதத்தை ஓட்டுறதா ரதத்தை ஓட்ட, இல்லைன்னா இறங்கி போ.
நான் சொல்றபடி நீ கணையை விடலனா நான் தேர் ஓட்ட முடியாது. போ, தேர் ஓட்ட முடியாது.
போடா இறங்கி.
நான் கூட இந்தாண்டுக்கிறேன். சரி உக்காரு.
அந்த நாகபான கையில் எடுத்தேன். நாகபான கையில் எடுத்தேன்.
அர்ஜுனன் கர்ணன் விட்ட பானமானது பட்டது உன்னுடைய சிலோரத்தின முடி மட்டும்தான் எடுத்து சென்றது. ஏன்னா ஏற்கனவே காலத்திலே பூமாதேவியிடத்திலே 3 அங்குலம் இளம் கெட்டன் அந்த இடம் தந்ததுனால உன்னுடைய சிலோரத்தின முடிவட்டு தான் எடுத்து சென்றது தவிர ஒரு சிறுசு மீண்டு விட்டது. தலைக்கு வந்தது தலைப்பாயாட போயிடுச்சு இல்லையா?
போச்சு.
இப்போ
நாகேந்திரா,
ஆனால் சுவாமி, நீ விட்ட கணையானது அவன் உயிர் கிடைக்கவில்லை, சிலோரத்தில் முடி மட்டும்தான் கிடைத்தது. இன்னும் ஒரு தடவை என்னை விட்டால் 7 14 லோகம் சென்றாலும் அவன் உயிரை கொண்டு வருகிறேன்.
சென்றாலும் சரி.
இதுவே சத்தியம்.
விடுங்கள் விடுங்கள் என்ன விடுங்கள் சுவாமி. மறுமுறை தொட்டு விடு என்று கேட்கின்றார். நாகேந்திரா, அர்ஜுனன் காண்டாவனத்தை இருக்கும் பொழுது அவர் உன்னுடைய வால் அறுபட்டு நேராக என்னிடத்திலே வந்து தஞ்சம் போயிருந்தார். ஆனா அர்ஜுனன் எனக்கு எதிரி கிடையாது, நான் தான் எதிரி அவனுக்கு அப்படின்னு சொன்ன. உனக்கு எதிரி கிடையாது அர்ஜுனன், எனக்கு தான் எதிரி.
ஆஹா, எதிரி.
என்னைக்கு என் வால் அறுபட்டுச்சோ அவனை நான் கொல்வேன் அப்படின்னு சத்தியம் செய்து சபதம் செய்திருக்கிறேன்.
ஆஹா, சத்தியம் செய்த. ஆமா,
நாகேந்திரா, இதற்காயித்தானை நாளா எண்ணி இருந்தேன் பாவி,
என்னை
எந்தன் என்னோ ஈடேற
கால் வலிக்குது.
எந்தன் என்னோ ஈடேற செய்தாய். நாகேந்திரா, 1000 கலப்பாலை ஊற்றி ஊற்றி இதற்காக உன்னை நான் இத்தனை நாளாக வளர்த்தேன்.
யாரு? இல்லையா? நேரடியாக தான் பார்க்குறேன். அப்புறமா
ஆஹா.
உன்னை விடமாட்டேன்
அவங்களுக்கு வீடியோ வேணும்னாங்க.
ஆஹா,
விடமாட்டேன் நாகேந்திரா, உன்னை தொடமாட்டேன் தொடமாட்டேன்.
விடமாட்டேன் விடமாட்டேன் உன்னை தொடமாட்டேன் தொடமாட்டேன்.
விட்டாலே பழி பாவம், தொட்டாலே வெகு மோசம்.
விட்டாலே பழி பாவம் தொட்டாலே
விடமாட்டேன் விடமாட்டேன். நாகேந்திரா, இனி ஒரு காலம் தொட்டு என் கையினால் விடமாட்டேன்.
ஆ
விட மாட்டார்.
நீ எங்கேயாகிலும் போய் பழிச்சுக்கோ.
போயிட்டு போ.
ஆனால் சுவாமி, உன் இடத்தில் நான் வரும்போது பஞ்சம் புகுந்துதான் வந்தேன்.
போயிட்டு போ. ஆஹா ஆஹா ஆமா
ஒரு நாளைக்கு 1000 பால் குடித்து அருந்தினேன்.
ஆமா ஆமா. உண்டக வீட்டுக்கு.
நான் வேறு எங்கு செல்ல மாட்டேன்.
ஆஹா
உண்டக வீட்டுக்கு அண்டக செய்ய மாட்டேன்.
கண்டகை செய்ய மாட்டேன்.
ஆஹா.
தேர்தட்டின் மீதில் உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
அருகாமையில் இருக்கக்கூடிய ஜல்தி மாமா ஓடிவிட்டான். நாககணையும் போயிடுச்சு.
தாய், என்னிடத்திலே எதுவும் கிடையாது.
ஓ ஆமா, இந்த வேர் தேர் தாங்க.
இந்த நேரத்தில் என்ன ஆகுது? தேர் சக்கரம் இருக்குது. அட சக்கரத்தை தான் எடுத்தான். சக்கரத்தை தான் எடுத்தான்.
அரசே,
ஓ, இந்த தேர் சக்கரமாகப்பட்டது மண்ணிலே புதைந்து கொண்டே செல்கிறது. என்ன காரணம்?
தேர் சக்கரமாகப்பட்டது மண்ணிலே.
மண்ணிலே புதைந்து கொண்டே செல்கின்றது, பூமியிலே புதைந்து கொண்டே செல்கிறது. என்ன காரணம்?
என்ன காரணம் என்று கேட்கின்றார்.
ஆமா.
தெரிவிக்கின்றேன்.
ஆஹா.
ரோஹிணிக்கா, விளக்கு திரி கொஞ்சம் மேலே ஏற்றி விடுவாங்க. பட்டாதான் எரியுது. வெறும் சக்க மாட்டேங்குது.
போடு சொல்லு.
அர்ஜுனா, இப்போது கர்ணனாகப்பட்டவன் கரத்தில யாதொரு ஆயுதமும் கிடையாது.
மாமா,
அதனால இப்ப விட்டா உயிர் போக விடுமாடுங்க.
போயிடும்.
மாமா, கர்ணன் இந்த இடத்தில் நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கிறான்.
வரப்போதுன்னு தானேக்கா.
ஆமா,
அவன் மீது எப்படி பானம் போடுவது?
ஏண்டா இப்ப எந்த ஆயுதம் போடுறா? இப்ப பாடுதா? இப்ப போட்டுனா தான் சாமி, இதான் சாமி நமக்கு.
போட்டாதான் அவனை கொல்ல முடியும்.
போடு
எங்க செத்த பாம்பு போய் அடிக்க சொல்றாரு எங்க மாமா.
அர்ஜுனா.
கருத்தில் ஆயுதம் இல்லாமல் இருக்க இடத்தில் எப்படி சமர் செய்வது அப்படின்னு கேட்கிற.
ஆமா மாமா. ஆமா.
அர்ஜுனா, உன்னுடைய மகனாக விளங்கக்கூடிய அபிமன்னன் 13ஆம் நாள் சண்டையில
ஆ ஆமா
ஆமா ஆமா.
இல்லையா, ஜெயந்தாசனை விட்டு
ஆமா மாமா.
ஆ
சரகுட வளைத்து இல்லையா மல்யுத்தம் செய்யணும், அவங்க அவங்க இருக்கக்கூடிய பாலாயத்தெல்லாம் கீழே போட்டு மல்யுத்தம் செய்யணும்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா மாமா.
அப்ப மல்யுத்தம் செய்ய நேரத்துல போட்ட மாதிரி போட்டு
ஆ
ஆ
அவங்க அவங்க ஆயத்தை எடுத்துட்டாங்க.
ஆ ஆ
உன் மகன் நிராஜபாணியா நின்னா இல்லையா அன்னைக்கு
ஆமா.
ஆ
தானவல்லல் என்று சொல்றானே கர்ணன்,
ஆ
ஆமா.
ஒரு முறை கத்தி கொடுத்திருந்தா அத்தனை சேனாதி சேனையெல்லாம் அன்னைக்கே மடிச்சிருப்பான்.
மாட்டிருப்பான்.
அப்ப நிராஜபாணியா தானே இருந்தான்.
ஆமா.
அப்ப இல்லாத தாச்சனை இப்ப என்ன போடு பானத்தை.
இப்ப நான் போடு.
அப்படியா சொல்றீங்க?
ஆ போடு.
அடங்க அதிமய சொல்படிக்கு
அதிமய
மாமா, நான் போடக்கூடிய பானமானது கர்ணனுடைய நெத்திலே ஒரே ஒரு பானம் மட்டும்தான் குத்தியது.
பெருசா என்ன?
தைத்துக்கிட்டு
மற்ற பானங்கள் எல்லாம் அவருக்கு பூமாலையா போய் விழுந்தது.
பூமாலையா விழுது, பூமாலையா விழுது,
என்ன காரணம் மாமா? ஆமா, அதுக்கு என்ன காரணம்
காரணம் என்ன?
அவனு உயிராகப்பட்டது போகலையே, என்ன காரணம்னு கேக்குற.
மாமா? ஆமா ஆமா மாமா.
எனக்கு என்ன தெரியும்? வா, இப்ப என்ன சொன்னா?
ஆமா, உன்னால தான் மாமா முடியும்.
வா.
மாமா மாமா இப்ப காலை புடி மாமா. எப்படியாவது இது எதுக்கு வழி வேதனான்னு சொல்லு மாமா.
ஏன்னா இப்ப என்ன சொன்ன அர்ஜுனா, நீ தேர் மட்டும் ஓட்டினா போதும், நீ வந்து கத்தி எடுத்து சண்டை செய்ய தேவையில்ல, வில்லு எடுத்து சண்டை செய்ய தேவையில்ல, நீ உன் வேலை என்ன, தேர் ஓட்டணும்
ஆஹா போதும். ஆஹா ஆமா. ஆஹா ஆமா
ஆமா மாமா.
அப்படிதான் சொன்ன.
ஆ
ஆமா மாமா.
தேர் ஓட்டின உன் உயிர் வாங்கினா வாங்கு.
ஆஹா
சரி மாமா, சரி தெரியாம சொல்லிட்டேன் மாமா.
மாமா ஆஹா காலை போடுறா, காலை போடுறா மாமா.
இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து எனக்கு விட்டு விடு மாமா.
சூழ்ச்சிலாம் மாமா, நீ தான் சூழ்ச்சிலாம் பண்றதுல நீ தானே மாமா.
சூழ்ச்சிக்கார மாமா, நீ தான் மாமா பார்த்து செய்யணும்.
ஆஹா அர்ஜுனா, இதனால உனக்கு முடியாது.
வா வா வா. தூக்கி போடுறா கொஞ்சம். ஆ ஆ ஆஹா வரையிலும்
ஏன் என்றால் ஆதி முதல் இந்நாள் வரையிலும் அவன் கர்ணனை தான தர்மம் செய்திருக்க பத்தியா, அந்த தர்ம தேவதையை அவன் உயிர் காத்து கொண்டிருக்கிறது இல்லையா?
ஆஹா ஆஹா ஆஹா
அதனால வேண்டி அந்த தர்மத்தை தார வார்த்து வந்தால்,
ஆ வந்தால்
அந்த தர்மத்தை தார வார்த்து வந்தால் அவன் உயிராகப்பட்டது போகும் இல்லையா?
ஆஹா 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 ஒரு எடுத்து ஒண்ணு ஒண்ணு இல்ல.
அதனால வேண்டி இந்த உருவத்தை மாற்றி ஏக பிரபராக உருவெடுத்து வந்தால் வருகிறேன் வா.
கார்த்தி அண்ணா அவர்கள் கிருஷ்ணமூர்த்தி உனக்காக
இதோ மகாராஷ்டிர மாகாணம் பொருந்திய திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் தண்டாவட்டு கிராமத்திலே வாசல் செய்து வரக்கூடிய கார்த்தி அண்ணவர் இதோ
பொருந்திய ஆ ஆஹா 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 கார்த்தி அண்ணா அவர்கள் ஆஹா அர்ஜுனுக்காக வேண்டி இது ஆஹா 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 ஆமா ஆஹா குடியிருந்து
காலம் சென்ற கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர் தங்க பிள்ளையா விளங்கக்கூடிய பவுன்குமார் அக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அன்னொரு குடும்பத்திலே ஆளாகிய கண் குடியிருந்து 1 கோடி 1 லட்சம் இருக்க வேண்டும் என்று ஆளாகண்ணன் பிரார்த்திகள் சோஜம்.
ஆஹா ஆ
அர்ஜுனா, இதோ ஏழை பிரபலாக உருவெடுத்து வருகிறேன்.
ஓ
சற்று நேரம் அவர்கள்
ஆ அவரு சாமான் போறா அவரு.
அங்க வை, அங்க வை வரேன்.
நான் ஏழ பிராமணர் வந்தார் குருஷேத்திரம் தேடி ஏழ பிராமணர் வந்தார். ஏழ பிராமணர் வந்தார் குருஷேத்திரம் தன்னை தேடி குருஷேத்திரம் தன்னை தேடி. அரப்பாரதத்தின் மீது ஆனந்தமாக நீயும்
ஆனந்தமானதத்தின் மீது ஆனந்த மகவீரோ
தீராத நித்திர செய்யும் தெரிந்து மேலானோ வந்தேன்.
தெரிந்துமே நானும் வந்தேன், தெரிந்துமே நானும் வந்தேன்.
அந்த தாராளமாக தர்மம் செய்யும் கர்ணனை கண்டாதுண்டோ?
கண்டாதோ
கண்டிருந்தால் சொல்லும் ஐயா தளபதி மன்னா போற்றி.
அரபதி மன்னா போட்டி
ஐயா, இந்த ரதத்தின் மீது நித்திர தீராது நித்திரை செய்து கொண்டிருக்கிறீரே, நீங்கள் யாரு?
ஆ ஆ
வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருமானாம். அவர் எங்கேயாவது கண்டிருந்தால் என்னிடத்தில் சொல்லுங்க ஐயா.
ஐயா,
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நீங்கள் யார் என்று எவனுக்கு புரியவில்லை.
ஆமா,
யாரை தேடி வந்திருக்கிறாய்?
கர்ண மகாராஜா தேடி.
வாரி
நீ தேடி வந்த கர்ண மகாராஜன் நான் தான்.
அப்படியா ஐயா?
எதற்காக வந்திருக்கிறீங்க?
வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் என்று கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஆஹா வாரையா.
அதனால காசிலிருந்து வரையா.
காசிலிருந்து தர்மம் கேட்க வந்திருக்கிற.
ஆமா, நாலஞ்சு பொண்டாட்டிங்க அவங்களுக்கு. ஆமா
மிச்சமாக்குது, அதனால தர்மம் கேட்க வந்திருக்கிற.
ஆமா, குழந்தை குட்டிங்க அதிகமா போச்சு.
ஐயா,
உன்னை கேட்டா
எப்பவுமே அதிகமா பொண்டாட்டி பிள்ளை பெத்தா இப்படிதான் கஷ்டத்தை அனுபவிக்கணும்.
ஆமா, அதனால உன்னை தேடி வந்துக்கிறாங்க.
அதனால இப்ப என்னிடத்துல தேடி தர்மம் கேட்க வந்திருக்கின்றாய்.
ஆமா,
இந்த மாயவன் செய்த தீங்கால் மதி பிறண்டதே எந்தனுக்கு,
மதி பிறண்டது எந்தனுக்கு,
இது கோழையாது நெஞ்சில் கட்டி எனக்கு குறுகுதே, நான் என்ன செய்வேன்?
நான் குறுகுதை நான் என்ன செய்வேன்?
ஏழை நான் என்று இங்கு என்னிடம் வந்து நீயும்
அவ்வளோதான் முடிஞ்சிச்சாமா?
என்னிட வந்து நீருவோம்.
ம்.
தழவே கேட்டதான தர்மங்கள் நீ தயங்காமல் வாங்கிக் கொள்வீர்.
பவுன் வேஷம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
ஐயா வேதியரே, நான் வேதம் மறை ஓதுகிறேன். வேதியர ஓர் வசனம், வேதியரே ஓர் வசனம்
வீடியோ பண்ணினுங்கிறேன்.
மறை ஓதுகிறேன். வேதியரே ஓர் வசனம், வேதியரே ஓர் வசனம்.
விளம்புகிறேன் கேளும் ஐயா.
அம்மா இது வீடியோ எடுங்கம்மா. அம்மா அம்மா இது வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க வரேன்.
கிருஷ்ணபதி வேண்டாம் ஐயா, கிருஷ்ணபதி வேண்டாம் ஐயா.
அடி வாங்க
யாகாதி முதல் இதுவரை அபயம் என்று வந்தவர்க்கு, அபயம் என்று வந்தவர்க்கு
ஆதி முதல் இதுவரையே
சானா
அபயம் என்று வந்தவர்க்கு, அபயம் என்று வந்தவர்க்கு
நான் ஆடை பொருள் வேண்டுவது அளித்திடுவேன் யானும் ஐயா, அளித்திடுவேன் யானும் ஐயா.
வீட்டுக்கு இட்டுன்னு போய்
ஆடை பொருள் வேண்டும் என்று அளித்தீடு வெங்கேலுமையா, அளித்தீடு வெங்கேலுமையா.
அதவரே என்னிடத்தில் தயங்காமல் வாங்கி கொள்வீர்.
அவரே
அவர் தான் குமாரசாமியா?
தயங்காமல் வாங்கி கொள்வீர்.
குமாரசாமி இந்த நம்ம வீதியெல்லாம் கருவடி போகிறாங்க.
ஐயா வேதியரே,
ஆ அங்கே தானே
ஆ
அத்தான் அந்த வேஷம் போட்டுன்னு அவர் தான்.
உனக்கு என்ன தானம் தர்மம் என்று கேட்கின்றாய்
குமாரசாமி
வேஷம் போட்டு அவர் தானே.
இந்த நேரத்துல.
கும்பிட்றசாமி
அத்தான் கண்டுபிடிச்சேன்.
இப்ப என்ன இந்த நேரத்தில் உயிர் போவதும் வருவதுமாக பானம் பட்டு எனக்கு உயிர் போவதும் வருவதுமாக இருக்கிறது.
கும்பிட்றசாமி.
இருக்குது.
இந்த இடத்துல எல்லாம் பார்த்தாக்கா குருசேத்திரம்.
ஆமா
குருசேத்திரம் என்பது யுத்தம் நடந்து பிணமாக கிடக்கிறது.
ஆமா,
இந்த இடத்துல என்ன வந்து கேட்கிறியே, என்னிடத்தில் இது வரையிலும் கர்ணா இல்லைன்னு சொன்னது கிடையாது.
கிடையாது.
ஆனா இந்த நேரத்துல இல்லைன்ட்டா ஒரு கெட்ட பேர் வச்சிடலான்னு நீ வந்து கேட்கிற.
ஆமா.
ஐயா இப்பவும் சொல்றேன், என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். என்னுடைய மகுடமுடி இருக்குது, பொன்பொருள் இது அத்தனையும்.
ஓஹோ, ஓ, பொன்பொருள் இருக்குது.
இதை வச்சு நீ பொழைச்சிக்க, இதை எடுத்துட்டு போய் வித்து பொழைச்சிக்க.
இது எடுத்து போய் வித்து நான் பழச்சிக்கணும்.
ஆமா.
ஐயா, இந்த மகுடமணி கொடுத்தால் ஐயா கோடி பொன் கொடுத்தால் பொருள் இல்லாது
ஆ ஆ
பொருள் இல்லாது
கொற்றவரே ராஜபூபா கேளாயா.
சாமி இப்படி போ.
இந்த நாடி வரும் மாடினருக்கு யாவருக்கும் நல்மொழி காசி அது தந்தீரானா.
நல்மோடி காசி அது தந்தீரானா.
போலாமா?
கூடு எந்த கழனியிலும் வீடு சேர்ந்து
உனக்கு பயமா?
வீடு சேர்ந்து
அது கொற்றவனை காலம் அது கழிப்பேன் ஐயா.
வந்துட்டேவா?
கழிப்பேன்
எவ்வளவுதான் பொன் பொருள் கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் அது என் கையில் நிக்க போறது கிடையாது.
ஆஹா. ஆமா.
நிக்காது.
ஏன்னா இப்ப
ஆ.
அவ்வளோ சீக்கிரம் வந்துக்கிறீங்க.
பணம் வாங்கலாம், போற இடத்துல வழியில செலவு பண்ண போயிடலாம்
இதோ
ஆஹா.
இல்லையா?
ம்.
அதனால வேண்டி
ஆஹா.
எதிரில் இருந்துக்கின்னு இப்போ
ஆதி முதல்
ஆதி முதல்
வராங்க 6 மணிக்கு.
இது நாள் வரையிலும்
வரையிலும்
இந்நாள் வரையிலும் நீங்க செய்துங்க பத்தியா தான தர்மம்,
ஆஹா தானம் தர்மம்.
பார்த்துன்னு
அந்த தான தர்மத்தை தாரவர்த்தி கொடுத்தால் அதுவே தான் பெரியதென்று பிழைத்துக் கொள்வேன்.
சுரேஷ் மாமா வரும்.
தான தர்மத்தை தாரவாத்து கொடு என்று கேட்கிறேன்.
ஆமா
ஐயா, இந்த குருஷேத்திரத்தில் தாரவாத்து கொடுக்க வேண்டும் என்றால் எள்ளு வேண்டும், ஜலம் வேண்டும்.
ஆமா
முதல்ல ஜலமும் இல்லை, எள்ளும் இல்லை, தர்ப்பையும் இல்லை.
ஐயா, ஆமா,
நான் எப்படி தாரவாத்து கொடுப்பது?
நானும் ஒரு பிராமணர்.
ஆ
என்னிடத்தில் எள் இருக்குது,
எள்ளு இருக்கு, தர்ப்பம் இருக்கு,
ஆஹா ஆ
தர்ப்பம் இருக்குது, பச்சரிசியும் கூட இருக்குது.
இருக்குது.
ஆ
ஏன்னா வழியில போறவங்க என்ன கொண்டாந்து ஒரு ஓமம் பண்ணிட்டு போலான்னு
பண்ணிட்டு போவாங்க.
ஆஹா ஆ ஆ.
அனைத்து பொருளும் என்கிட்ட இருக்குது. ஆனா அந்த அர்ஜுனன் விட்டக்கூடிய பானமாகப்பட்டது
வச்சிடுவேன் நான் அப்படியே ஒன்று என் மேலே உக்காந்து என்கிட்ட
என் விரலிலே தவித்துக் கொண்டிருக்கிறது.
ஆள் காட்டி விரலில் தேய்த்துக் கொண்டிருக்குது.
சத்தம்.
ஆமா, இந்த விரல்ல
ஏன்னா
போட்டோ
பொத்திருக்குது பானம்.
பானம் இருக்குது.
எடுத்தாச்சு, அப்புறமா காமிச்சு வெறுப்பேத்தலாம்.
ஆ
அன்னம் என்று நீங்க செய்ததுக்கு பத்திய தானம் எத்தனை தானம் செய்தீங்க?
ஆ.
ஏன்
31 தான தர்மம் செய்திருக்கிறேன்.
தானத்துல சிறந்தது 32.
ஏன் உனக்கு பிரச்சனை இல்லை?
எங்க போட்டோ எடுத்து
ஆமா,
ஆனா இப்ப நீங்க செய்துக்கிறது 31 தானம்.
நான் எடுத்தேன் சுரேஷ் மாமாவை.
31.
தெரியுமே, இங்கேருந்து ஜூம் பண்ணி எடுத்த நான்
ஆனா அப்ப செய்யாத தானம் என்ன?
ம் ம்.
பார்த்துன்னு தான் இருந்தேன்.
அன்னதானம் செய்யவில்லை.
அதில் என்ன இருக்கு?
அன்னதானம் என்று கேட்டவருக்கு என்ன செஞ்சீங்க? அதோ இருக்குது பத்தி அந்த அரண்மனைக்கு போங்க.
ஆள் காட்டி விரலை காட்டுனீங்க.
ஆமா.
ஆமா, அப்படி அந்த ஆள் காட்டி விரலிலே
ஆஹா.
ஆ
அர்ஜுனன் விட்ட அம்பானது தைத்துக் கொண்டிருக்குது.
தைத்து கொண்டிருக்கிறது.
ஆ
அந்த அம்பை எடுத்தீரானால்
ஆ
ஆஹா. குருதி என்று சொல்ல.
ஜல குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் வரும்.
ஆ.
ஆமா.
அப்ப ஜலமாக பாவித்து நான் ஏற்றுக்கிறேங்க.
இந்த ரத்தத்தை ஜலமாக பாவித்துக் கொண்டு தாரவாத்து கொடுக்கணுன்றீங்க.
நீ ஏன் போட்டுங்கிற?
அப்படியாகட்டும்.
எட்டாங்க.
எங்க அக்காது
வாங்கம்மா. எட்டுனா அத.
என்ன பாட்டே பாடல?
இந்த புடவை எடுத்துக்க வா. வா ஏச்சு வா.
வாங்க வாங்க. யாரு 4 பேரு?
நீ என்ன வா சுமதி வா.
எங்க சின்ன பாப்பா காணோம்?
அக்கா தங்கச்சி எங்க போயிட்டாங்க?
இரு,
ஓடியா ஓடியா.
பாட்டே பாடல.
புடவை தண்ணி.
வீட்டுக்கு தான் போனாங்க. போதுமா?